கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தினுடைய முன் பகுதி சொல்லுகிறது பாருங்கள். நீங்களோ வழியை விட்டு விலகி அநேகரை வேதத்தை குறித்து இடரப் பண்ணினீர்கள். வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. இது யாருக்காக சொல்லப்பட்டிருக்கிறது? இது அதிகாரத்தினுடைய முதல் வார்த்தை சொல்லுகிறது, இப்போதும் ஆசாரியர்களே, இந்த கட்டளை உங்களுக்குரியது. ஆசாரியர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீங்களோ வழியை விட்டு விலகி. ஆசாரியர்களா இருந்தவர்கள் தங்களுடைய வழிகளை, ஆண்டவர் நியமித்த வழிகளை முதல்ல அவங்க விலகி போனாங்க. ரெண்டாவது, அநேகரை வேதத்தை குறித்து பட்சபாதம் பண்ணினபடியா, வேத வசனத்தை குறித்து அவர்கள் பட்சபாதம் பண்ணினார்கள், வேதத்தை குறித்து அவர்கள் இடர பண்ணினார்கள் அப்படின்னு சொல்லி வேத வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, வழியை விட்டு விலகி அநேகரை வேதத்தை குறித்து இடர பண்ணினீர்கள். ரொம்ப கவனமா இருக்கணும். ஆலயத்துக்கு செல்கிறோம், ஒரு முழு நேர ஊழியர்கள் பாஸ்டர்களாக இருக்கிறார்கள், போதகர்களாக இருக்கிறார்கள், பேராயர்களாக இருக்கிறார்கள். முதல்ல அவர்களே ஆண்டவருடைய வழியை விட்டு விலகிட்டாங்களாம். எல்லாரும் அல்ல, சிலர். இப்படி வழியை விலகினவர்கள் அநேகரை வேதத்தை குறித்து இடர பண்ணுகிறார்கள். நேற்று இன்னைக்கு காலையில நான் ஒரு குறும் செய்தியை பார்த்தேன். அதுல ஒன்று புத்தர் போட்டிருந்தார், நான் நூற்றம்பது வயசானாலும் ஆடிக்கிட்டே தான் பாடுவேன், ஆண்டவரை துதிப்பேன். இதெல்லாம் பார்க்குறவங்க ஹோ ஹோன்னு கையை ஆட்டுதாங்க. வேதத்தை விட்டு இடர பண்ணுதல். ஆடுனாதான் ஆராதனை கிடையாது ஐயா. இன்னைக்கு ஜனங்களை சீர்கேடு உண்டாக்குகிற மக்கள் நிறைந்து விட்டார்கள். ரொம்ப கவனமா இருக்கணும். சரிதானா? ஆசாரியர்கள் மேல ரொம்ப கவனம். ஆண்டவர், நான் ஆசாரியனாக இருந்தா ரொம்ப கவனம். நான் வழி விலகிடக்கூடாது. நான் வழி விலகினால் ஜனங்களை வழிதப்ப சென்று செய்ய செஞ்ச செய்து விடுவேன். கவனத்தோடு எங்க வாழ்க்கையை ஓட்ட எங்களுக்கு கிருபைத்தார். நல்ல ஆண்டவரே, நாங்கள் கவனத்தோடு ஆலயம் சென்று உம்மை தெளிவாய் அறிந்து கொள்ளக்கூடிய பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.